டைனோசர் அழிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஓஷனை மேப் பண்ணியாச்சுன்னு சொல்றாங்க. நம்ம மனுஷனுங்க தான் உலகத்துல இருக்கிற சிந்திக்கிற செயலாண்மையை கொண்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இவங்க இதை சொல்றது எல்லாமே தப்பா இருந்துச்சுன்னா, வெளிச்சம்லாம் படாத ஒரு இடம் ஆழ்கடல், மனுஷனுங்களோட கால் தடமே படாத காடுகள், பல வருஷமா பனிப்பகுதியில இருக்கிற ஐஸ்க்குள்ள இருக்கிற மர்மங்கள், இது எல்லாத்துலயும் நம்ம அறியாத கிரீச்சர்ஸ்லாம் உயிரோட நம்ம கூடவே வாழுதுன்னு சொன்னா நீங்க எல்லாரும் நம்புவீங்களா? காடுல ஒரு சத்தம், நம்மளாம் நினைப்போம் அது வெறும் காத்துன்னு. கடல் பக்கத்துல ஏதோ ஒரு ஷேடோ நகர்ந்து போகுது. நம்ம சொல்லுவோம் இந்த ஷேடோவை பார்த்து இது திமிங்கலமா இருக்கும் அப்படின்னு. ஒருவேளை நீங்க நினைக்கிறது எல்லாமே தப்பா இருந்துச்சுன்னா, இப்போ நீங்க சொன்ன திமிங்கலம் இல்லாட்டி வந்து காத்து இதெல்லாம் தாண்டி வேற வகையான ஒரு கிரீச்சர், டைனோசர் காலத்திலேருந்து வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கிற கிரீச்சர்ஸ் இப்போ வரைக்கும் நம்ம கூட இருக்குதுன்னு சொன்னா, சயின்ஸ் சொல்லுது இதெல்லாம் எப்பயோ அழிஞ்சிருச்சு, எக்ஸ்டீன் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இந்த மாதிரி கிரீச்சர்ஸ்லாம் ஞாபகமா வாழ்ந்துகிட்டு வந்தா, அப்படி பழங்காலத்துல சொல்ற புராணமா இருக்கட்டும், இல்லாட்டி கதையா கூட இருக்கட்டும், செத்து போச்சுன்னு சொல்ற ஒரு கிரீச்சர் உலகத்துல வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்ற கிரீச்சர்ஸ், இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்மள பல சயின்டிஸ்ட் சொல்லுவாங்க டைனோசர் 65 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடியே அழிஞ்சிருச்சுன்னு. ஆனா கொன்கோ பேசின்னு சொல்ற ஒரு ரிவர் சிஸ்டம் இருக்கு. இந்த ஏரியால இருக்கிற லேண்ட் வந்து ரொம்ப டென்ஸாவே இருக்குமா. இந்த இடம் ஆப்பிரிக்கால இது வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு இடம்னு சொல்லுவாங்களாம். அங்க இருக்கிற லிங்காலான்னு சொல்லப்படுற ட்ரைப்ஸ், அதாவது காட்டுவாசிகள்லாம் பல நூற்றாண்டுக்கு முன்னுக்கு மிஸ்டீரியஸான கிரீச்சர்ஸை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அந்த கிரீச்சர் என்னமோ பார்க்கறதுக்கு நீட்டான கழுத்தோடையும் யானை மாதிரி உடம்போடையும் 4 கால்களோட அதோட வாலு அப்படி பார்க்கறதுக்கு குரோக்கடைலோட வாலு மாதிரி இருக்குமா. இந்த மாதிரிலாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்படி எத்தனையோ வருஷத்துக்கு சொல்ற இந்த கதையில உருவான கிரீச்சர் இங்க வாழ்றதா இவங்க சொல்றாங்க. இப்படி இவங்க சொல்ற இந்த கிரீச்சருக்கு வந்து இவங்க பேரும் வச்சிருக்காங்களா, அதுவும் வாயிலே நுழையாத பேரு, எனக்கு இது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றதுன்னு தெரில. ஸோ நான் வந்து உங்களுக்கு இதை எழுத்தால காட்டுறேன். இந்த பேருக்கான அர்த்தம் ஒரு பெரிய நதியை கூட நிப்பாட்டுற அளவுக்கு வல்லமை படைச்சதாம். இந்த கொன்கோ பேசின்ல இன்னும் வரைக்கும் சேட்டலைட்னால கூட என்ன இருக்குதுன்னு ஸ்கேன் பண்ண முடியல. பெருசு பெருசா இருக்கிற மரங்கள்லாம் லைட்டு கூட உள்ள வர விடாதாம். அந்த அளவுக்கு மரங்கள் எல்லாமே சூழ்ந்து இருட்டா ஆக்கி அந்த இடத்த வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நிறைய எக்ஸ்ப்ளோரர்ஸ்லாம் இங்க ஏதோ வினோதமான கிரீச்சர்ஸ் பார்த்துருக்கிறதா பதிவு பண்ணியிருக்காங்க. 1980ல ஜேம்ஸ் பவுல்னு சொல்ற ஒரு பயாலஜிஸ்ட் இந்த இடத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிருந்தாரு. அந்த இடத்துல இருந்த ட்ரைப்ஸ்லாம் அவர்கிட்ட ஒரு பெரிய கிரீச்சர் தண்ணியில நிக்குது பாருங்க, அந்த கிரீச்சரோட டிராவிங்ல இருந்து ஸ்கெலத்தனோட ஸ்ட்ரக்சர் வரைக்கும் இந்த மக்களுக்கு அதை பத்தின புரிதல் இருந்துச்சு. அதை பார்த்து அவரே ஆச்சரியமாயிட்டாரு. என்னதான் இருந்தாலும் இப்ப எலும்புகள்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கிரீச்சர் இருக்கிறதா சொல்றதை நம்ம எப்படி நம்புறது? அதாவது இந்த மாதிரி ஃபாசில் எதுவுமே கிடைக்கலன்னா அதுக்கு அர்த்தம் இவங்க சொல்ற இந்த மாதிரி கிரீச்சர் இல்லைன்னு தான் அர்த்தம். ஆனா இன்னொரு விஷயமும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆழ் காட்டுல வந்து எலும்புகள்லாம் வந்து ப்ரிசர்வ் பண்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா சதைகளை பிச்சு சாப்பிடுற மிருகங்களும் காடுல இருக்கு, எலும்புகளை சாப்பிடுற கிரீச்சர்ஸும் இருக்கு. ஏன் இப்ப நம்ம கண்டுபிடிச்ச டைனோசரோட ஃபாசில் கூட பாலைவனத்திலையும் மிருகங்களோட கால் தடம் குறைவான இடத்துல தான் கண்டுபிடிச்சிருக்கோம். சயின்டிஸ்ட்லாம் இந்த மாதிரி டைனோசர் கிரீச்சர் வாழ வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. இப்படிதான் கோயலென்த்னு சொல்லப்படுற ஒரு ஆழ்கடல் மீன் 65 மில்லியன் வருஷத்திலே செத்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா 1938ல இதை பார்த்துருக்காங்க. அப்படின்னா இப்போ இவங்க சொல்ற இந்த எக்ஸ்டினான கிரீச்சர்ஸும் உலகத்துல வாழ்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு தானே. மேபி இப்போ இந்த ட்ரைப்ஸ்லாம் சொல்றாங்களே இந்த ஒரு கிரீச்சர், இது வந்து ரேரா கடலை விட்டு வெளியே வர்றதா இருக்கலாம். காலம் இவங்க சொல்ற இந்த கிரீச்சரோட பதிலுக்கு உயிர் கொடுக்கும். பார்ப்போமே என்ன நடக்குதுன்னு ஃபியூச்சர்ல. அடுத்ததா சொல்லப்படுற கிரீச்சர் தான் எரிப்த்ரைட். இதுக்கும் வந்து எனக்கு ப்ரொனன்சியேஷன் சரியா பண்ண தெரில, ஸோ தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க. இந்த கிரீச்சர் பார்க்கறதுக்கு என்னமோ பெரிய ஸ்கோப்பியன் மாதிரியே இருக்குமா. இப்படிப்பட்ட ஒரு ஸ்பீசிஸ் இன்னும் உலகத்துல சர்வைவ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்னு ஸ்ட்ராங்கான தியோரி இருக்கு. 6லிருந்து 8 ஃபீட் வரைக்கும் வளருமா. கடலோட வேகமா நீந்துற ஒரு கிரீச்சரா இது. இந்த கிரீச்சர்ல சிலதுக்கு தன்னோட உடம்புல வெனம கக்குற சக்தியும் இருக்குதாம். இந்த ஒரு கிரீச்சர் டைனோசர் காலத்துக்கு முன்னுக்கு வாழ்றதா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 400 மில்லியன் வருஷத்துக்கு முன்னுக்கு வாழ்ந்திருக்கான். வெறும் இதோட எலும்புகளை பார்த்து இந்த கிரீச்சர் இப்போ எக்ஸ்டின் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இது உண்மையா? இருட்டா இருக்கிற கடலோட ஆழத்துல ஏலியன்ஸ் மாதிரி கிரீச்சர்லாம் வாழுது. மேபி அந்த கிரீச்சர்ல ஒரு கிரீச்சர் ஏன் இந்த ஸ்கோப்பியனா இருக்கக்கூடாது? நார்வே, கிரீன்லேண்ட் அப்புறம் ஆஸ்திரேலியால இருக்கிற சில பகுதிகளில் நிறைய மீனவர்கள் கடல்ல ஒரு பெரிய ஸ்கோப்பியன் அளவுக்கு ஒரு கிரீச்சரை பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இவங்க சும்மா கதையா சொல்றதா இருந்தா கூட அது எப்படி நிறைய நாட்டுல ஒரே மாதிரியான கதை சொல்ல முடியும்? இப்படி இங்க ஒரு பெரிய ஸ்கோப்பியன் இருக்குன்னு எந்த ஒரு ரெக்கார்ட்ஸ்லயும் இல்லை. ஏன்னா யாருமே இதை கேப்சர் பண்ணலையே. ஸ்கோப்பியன்ஸ்லாம் சும்மா நிலத்துல பார்த்தாலே பயமா தான் இருக்கும். ஆனா கடல்ல இருந்து ஒரு 8 ஃபீட்டோட ஒரு ஸ்கோப்பியன் உங்களோட சைட்ல ஸ்விம் பண்றத நினைச்சு பாருங்களேன். இது மித்து இல்ல, கதை இல்ல. இவ்வளவு நேரம் நம்ம சொன்னோம்ல இந்த ஒரு கிரீச்சர், இந்த எருப்தரிட்னு சொல்ற இந்த ஒரு கிரீச்சர் இதுவா கூட இருக்கலாம்.
டைகர் மாதிரி வாயும் வூல்ஃப் மாதிரி உடம்பும் இருக்குமா. ஒரு காலத்துல உலகத்துல வாழ்ந்த ஒரு கிரீச்சர். ஆனா இப்போ இது எக்ஸ்டீன் ஆச்சு. இதோட பேரு தான் தைலசின். இதை தஸ்மானியன் டைகர்னு சொல்லுவாங்களாம். ஒரு டைம்ல ஆஸ்திரேலியா, டஸ்மானியா இந்த மாதிரி இடத்துல நிறைய தஸ்மானியன் டைகர்ஸ்லாம் வாழ்ந்துச்சு. டைகர்ஸ் மாதிரி தான் உடம்புல ஸ்ட்ரைப்ஸ்லாம் இருக்கும். ஆனா உண்மையான டைகர்ஸ் இல்லை. கெங்குரு மாதிரியே வயிற்றுல போச்சு இருக்கிற ஒரு அனிமலா. நாய் மாதிரியே நடக்குமா. டைகர்ஸ் மாதிரியே ஹண்ட் பண்ணுவான். இது பூனைகள் மாதிரியே ரொம்ப ஃப்ளெக்சிபிளான கிரீச்சரா இருக்குமா. கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட இரையை தேடுற பணியை வந்து தொடங்குமா. இப்படிப்பட்ட இந்த ஒரு டைகர்ஸ்லாம் 1936ல அஃபிஷியலாக சொன்னாங்க இந்த டைகர்ஸ் எல்லாமே ஃபுல்லாக எக்ஸ்டீன் ஆச்சுன்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் இதை பார்த்ததா சொல்கிற வதந்திகளாக வந்து நிறையவே ஸ்டார்ட் ஆச்சு. சுமாராக 1200 ரிப்போர்ட்ல இந்த டைகர்ஸை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அதுவும் அவங்க அனௌன்ஸ் பண்ண அந்த வருஷத்துல 1936 வருஷத்துல. அதுக்கப்புறம் 1980ல ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் கூட ஒரு சீரியஸான இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க தஸ்மானியா டைகர்ஸோட எக்ஸ்டிங்ஷனை பத்தி. ஆனா கிளியரான எக்ஸ்பிளனேஷன் இல்லை. இது எல்லாமே வந்து எக்ஸ்டீன் ஆச்சா இல்லை உயிரோட இருக்காங்கிறதுக்கான அடையாளம். ஈவன் ரீசெண்டாக கூட 2016லேருந்து 2021 ரேஞ்சில் இருக்கிற வருஷத்துல எவ்வளையோ பேர் இந்த தஸ்மானியானோட அடையாளத்துல ஒரு கிரீச்சரை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. ட்ரெயில் கேமரான்னு சொல்லப்படுற ஒரு கேமரா காடுல வாழ்ற கிரீச்சர்ஸோட நடவடிக்கையை செக் பண்றதுக்காக வச்சிருப்பாங்களா. அதுல சில கேமரால பிளரான பிக்சர்ஸ்லாம் வந்து பார்த்ததா சொல்றாங்க. அது நாய் மாதிரியான கிரீச்சர் இல்லையா, ஃபொக்ஸ் இல்லையா, கேட்ஸ் கூட இல்லையா. அப்போ அது என்னன்னு யோசிக்கிறப்ப சயின்டிஸ்ட் இது தஸ்மானியா டைகரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. தஸ்மானியா காடு ஃபுல்லாவே பெரிய பெரிய மவுண்டன்ஸோட பெரிய மரங்களோட நிறைய வைல்ட் லைஃப் கிரீச்சர்லாம் இருக்கிற இடமா கருதப்படுது. இப்படிப்பட்ட காடுகளுக்கு போற மனுஷங்களோட எண்ணிக்கையே ரொம்ப ரொம்ப குறைவு. மேபி இதை ஃபுல்லாவே எக்ஸ்ப்ளோர் பண்ணாததால தஸ்மானியா டைகர் இங்க வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த ஒரு டைகர் வந்து நைட்ல தான் ஆக்டிவா இருக்கும். ரொம்ப ஷையான கிரீச்சர்னு சொல்றாங்க. மனுஷனுங்களோட வாடிய மோப்பம் பிடிச்சாலே அது எங்காவது ஓடிருமா. நான் ஏன் இந்த தஸ்மானியா டைகர்ஸ்லாம் இந்த உலகத்தை வாழ்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்னா, இப்ப இவங்க பார்த்ததா சொல்றாங்களே நிறைய பேர் வந்து இந்த டைகர்ஸை பார்த்துருக்குன்னு, இவங்க எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஹண்டர்ஸா, வைல்ட் லைஃப் எக்ஸ்பர்ட்ஸா. இவங்களுக்கெல்லாம் அமேசான் போன்ற ஒரு ஆபத்தான காடுகள் இருக்கிற கிரீச்சர்ஸ் பத்தி நிறைய புரிதல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் தஸ்மானியா டைகரை பார்த்ததா சொல்றாங்க. இமேஜின் பண்ணுங்க, நீங்க அமேசான் ஃபாரஸ்ட்ல இருக்கீங்க. சடனா அந்த இடம் ஃபுல்லாவே சைலண்ட் ஆகுது. பேர்ட்ஸோட சவுண்டு கூட கேட்க மாட்டுது. காத்தோட சவுண்டு கூட காணாம போச்சு. அப்போ அங்கிருந்து ஒரு மேசிவான கிரீச்சர் 7 ஃபீட் உயரத்துல உடம்பு ஃபுல்லாவே அதோட ஃபேரால சூழப்பட்டிருக்கு. பயங்கரமான சவுண்டை எழுப்பி உங்க முன்னுக்கு வருது.
இதோட பேரு தான் மப்பிங்குவாரி. பேரு, பிரேசில், பொலிவியா, எக்வாடோர் இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த கிரீச்சர் வாழ்றதா பல வதந்திகள் இருக்கு. ஸ்லாத்து மாதிரியே தான் இருக்குமா அதோட உருவம். நெத்தியில ஒரு கண்ணோட காட்சி அளிக்குமா. நிறைய பேர் இதோட வாய் பெருசா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் இதோட வயிறு பகுதியில தான் இதோட வாய் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. சயின்டிஸ்ட் இதை வெறும் மித்துன்னு நம்புறதாவே இல்லை. ஏன்னா இந்த கிரீச்சர் மெகாதெரியம்னு சொல்ற ஸ்லோத் இனத்தோட ஒரு கிரீச்சரா வச்சு தான் இதுக்கு பேரே வச்சிருப்பாங்கன்னு நம்புறாங்க. இந்த கிரீச்சர் 10,000 வருஷத்துக்கு முன்னுக்கே எக்ஸ்டின் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அமேசான் காடை பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கூட இல்லை. அதோட பேரே நமக்கு எவ்வளவு பெரிய பயத்தை கொடுக்கும்னு தெரியும். அப்படிப்பட்ட காடுல இன்ன வரைக்கும் ஃபுல்லா மேப் பண்ணாத ஒரு காடுல பெரிய ஸ்லாத் மாதிரி ஒரு கிரீச்சர் சர்வைவ் ஆகுறது இம்பாசிபிளான ஒரு விஷயமா யோசிச்சு பாருங்களேன். லோக்கல் ட்ரைப்ஸ்லாம் இந்த மப்பிங்குரின்னு நான் சொன்னல ஒரு ஸ்லாத் மாதிரி ஒரு கிரீச்சர், இதை பார்த்ததா சொல்றாங்க. காடுல பயங்கரமா சத்தம் போடுமா, இது மரத்தை உடைச்சி நடக்கும்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த கிரீச்சர் நம்ம பக்கத்துல வர மாதிரி இருந்தா ஒரு வினோதமான ஸ்மெல் வருமா. அந்த ஸ்மெல்லால மத்த எல்லா அனிமல்ஸும் அங்கிருந்து தலைதெறிக்க ஓடுமா. ஏன் அமேசான் காட்டுல 20 இன்ச்சுக்கு ஒரு ஃபுட் பிரிண்டை பார்த்துருக்காங்களாம். சயின்டிஸ்ட் இதை ரிசர்ச் பண்ணி பார்க்குறப்போ இந்த ஃபுட் பிரிண்ட் வந்து ஜவ்வாரோட இல்லையா, குரங்கோட இல்லையா, ஏன் கரடியோட கூட இல்லையா, யானையோட கூட இல்லைன்னு சொல்றாங்க. அநேகமா இந்த காடுல இப்போ வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்காத ஒரு மேமலா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி அந்த மேமல் அநேகமா மப்பிங்கோரியா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்ததா நான் சொல்ல போற கிரீச்சர் தான் ஸ்காட்லாண்ட்ல இருக்கிற ஒரு டீப் ஃப்ரெஷ் வாட்டர் லேக்ல இருக்கிறதா சொல்றாங்க. இதோட பேரு தான் லாச்னெஸ், நெசின்னு கூட கூப்பிடலாமா. இதை மான்ஸ்டரா கூட இவங்க சொல்றாங்க. இந்த கிரீச்சரை பார்த்ததா சொல்றவங்க எப்படி இதை டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னா, ஜிராஃப் மாதிரியே பெரிய கழுத்தோடு இருக்குமா. கெமலுக்கு எப்படி அந்த ஹம்ப் பேக் இருக்குமோ இந்த கிரீச்சருக்கும் தண்ணிக்கு மேல மிதக்கிற ஹம்ப் பேக் இருக்குமா. சின்ன தலை, டார்க்கான கண்ணு, தண்ணிக்குள்ள இதை பார்க்கறதுக்கு ஈல் மாதிரி போகுமா. 15 ஃபீட்ல இருந்து 400 ஃபீட் வரைக்கும் வளரக்கூடியதான். 1933ல தான் இந்த கிரீச்சரை ஃபர்ஸ்ட் பார்த்ததா சொல்றாங்க. ஒரு லேக்கு பக்கமா படகுல டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு படகோட்டியும் அப்புறம் அவரோட ஒய்ஃபும் தான் இந்த கிரீச்சரை அவங்க கப்பல் பக்கமா கிராஸ் பண்ணதா சொல்றாங்க. இப்படி இவங்க சொன்னது உலகம் ஃபுல்லா வைரல் ஆனிச்சு. நியூஸ் பேப்பர் ஃபுல்லாவே இந்த நெசி மான்ஸ்டர் பத்தி தான் குளோபலா வைரல் ஆனிச்சு. அதுக்கப்புறம் 1954ல ஒரு டாக்டர் எடுத்த போட்டோ பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரி தலையிலையும் கழுத்தோட வெளியே இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் நெசி மான்ஸ்டர் இருக்கிறதுக்கான ஒரு அடையாளமா இருக்கலாம்னு இவங்க எல்லாருமே நினைச்சாங்க. அதுவும் பல வருஷத்துக்கு இந்த போட்டோ உண்மைன்னு நினைச்சு நெசி மான்ஸ்டரும் உண்மைன்னு நினைச்சு வந்தாங்க. ஆனா 1994ல தான் இந்த பிக்சர் ஃபேக்குன்னு தெரிய வந்துச்சு. என்னதான் பிக்சர்ஸ்லாம் வந்து பொய்யா இருந்தாலும் மக்களோட நம்பிக்கை பொய்யா ஆகல.
ஏன்னா சுமாரா ஒரு 1000 பேர் இந்த நெசி மான்ஸ்டரை கடல்ல பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்றவங்கள சில பேர் மீனவர்கள், சயின்டிஸ்ட், ஏன் டூரிஸ்ட் கூட பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் உடஞ்சி போன கப்பல் பக்கமா இந்த கிரீச்சரோட ஷேடோ கடல்ல ஒரு புறம் போனதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த ஷிப்போட ஷேடோ தான் ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப பாம்பு மாதிரி வெளியே தெரியுது அப்படின்னு இவங்க எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா இது எதுவுமே வந்து இவங்க நினைச்சதுக்கு ஒத்து போல. சயின்டிஸ்ட் ஒருவேளை இது பார்க்கறதுக்கு பெலிசிசோர்னு சொல்ற ஒரு டைனோசர் இனத்தோட ஒரு இனமா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. ஒருவேளை இது அழிவிலிருந்து தப்பிச்சிச்சுன்னா அநேகமா கடல்ல தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும்னு நம்பினாங்க. ஆனா 2018ல ரிசர்ச்சர்ஸ்லாம் ஒரு பெரிய டிஎன்ஏ ஸ்கேன் பண்ணாங்க லாச்னெஸ் அப்படிங்கிற ஒரு லேக்கு பக்கமா. அதுல எந்த ஒரு ரெப்டைல்ஸும் டைனோசர் கிரீச்சரும் தென்படலையாம். ஆனா டன்னு கணக்குல ஈல்ஸோட டிஎன்ஏ வந்து ஃபுல்லாவே டிடெக்ட் ஆனிச்சாம். அப்போ சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இப்படி சொல்ற இந்த நெசிங்கிற மான்ஸ்டர் கிரீச்சர் அநேகமா ஒரு பெரிய ஈலா கூட இருக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. ஸோ இது மான்ஸ்டர் இல்லை, ஜஸ்ட் ஈல் தான். ஆனா எவ்வளோ பெரிய ஈல், அதுதான் யாருக்கும் தெரியாத ஒரு மர்மமா இன்னும் வரைக்கும் இருக்கு. அடுத்ததா நான் சொல்ல போற கிரீச்சர் தான் ரியல் லைஃப் டிராகன். ஆகாயத்துல பறக்கிற மான்ஸ்டர்னு சொல்லுவாங்களாம். டிராகன்னு சொன்னாலே நமக்கு சினிமால பார்க்குற நெருப்பு கக்கிற மான்ஸ்டர் தான் ஞாபகத்துல வரும். கேம்ஸ் ஆஃப் த்ரோன், ஈரகன், ஹாரி பாட்டர் இந்த மாதிரி இருக்கிற டிராகன் மாதிரி. ஆனா நிஜ வாழ்க்கை பழங்காலத்துல இருக்கிற மக்கள் உண்மையாலுமே பறக்கிற மான்ஸ்டர்லாம் இருக்குதுன்னு நம்புனாங்க. இதுல என்ன ஒரு கிரேசி பார்ட்னா, உலகம் ஃபுல்லா நிறைய கல்ச்சர்ல ஒரே மாதிரியான மான்ஸ்டர் பத்தி தான் பேசியிருக்காங்க. நீளமா இருக்கிற உடம்பு, பெரிய ரெக்கை, பயங்கரமான முகம், இப்படி ஒவ்வொரு தோற்றத்தையும் அழகா டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க எல்லா கல்ச்சர்லயும். இப்படி இவங்க சொன்னது எல்லாமே வெறும் இமேஜினேஷனா இல்ல உண்மையாலுமே இருந்த வாழ்ந்த கிரீச்சரா? சைனீஸ் மித்தாலஜில டிராகனை லங்னு அழைப்பாங்களாம். எப்பவுமே ஆகாயத்திலையும் கடல்லையும் தான் வாழுமா. ரெக்கையெல்லாம் இருக்காதான், ஆனா பறக்க முடியுமா. அது எப்படின்னா ஏர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்ட் வச்சு தான் இது பறக்குமா. தமிழ் மித்தாலஜில இந்த டிராகனை விரித்ரான்னு சொல்லுவாங்களாம். பயங்கரமான உடம்போட அமைப்புல இருக்கிற இந்த டிராகன் ஒரு பெரிய நதியை கூட ஃபுல்லா பிளாக் பண்ண முடியுமா. சூரியனோட வெளிச்சத்தை மறைக்க வல்லமை படைச்சதாம். இந்த விரித்ராவோட சக்தியை பார்த்து இந்திரதேவன் கூட பயந்தாராம். நார்த் அமெரிக்கன் மித்தாலஜில இந்த டிராகனை தண்டர் பேர்ட்னு சொல்லுவாங்களாம். பார்க்கறதுக்கு என்னமோ வானத்துல பறக்கிற ஒரு ஜெயண்ட் பேர்ட் மாதிரி தான் இருக்குமா. 20 ஃபீட் அளவுக்கு இதோட ரெக்கை இருக்குமா. இப்போ மித்த விடுங்களேன், சயின்ஸ் பத்தி நம்ம பார்ப்போமே. மேபி இப்போ இவங்க சொல்ற இந்த டிராகன்லாம் பித்ரோசோர் அப்படிங்கிற ஒரு டிராகனா கூட இருக்கலாம். டைனோசர் காலத்துல வாழ்ந்த ஒரு பறக்கிற டைனோசரா இது. இதோட எலும்பு கூட இப்ப இருக்கு. இது வாழ்ந்ததுக்கான அடையாளமா. ஏரோப்ளேனோட பாதி சைஸுக்கு இருக்குமா இந்த ஒரு கிரீச்சர். ஒருவேளை இந்த பெத்ரோசோர் டைனோசர் காலத்துல அழியாம நம்ம கூட தான் வாழ்ந்து வருதுன்னு நான் இப்ப உங்களுக்கு சொன்னா நீங்க எல்லாரும் நம்புவீங்களா? பாப்புவோ நியூ குயினியா அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல ரோப்பன்னு இந்த கிரீச்சருக்கு இவங்க பேர் வச்சிருக்காங்க. ரோப்பன் என்கிற பேருக்கான அர்த்தம் ஃப்ளையிங் கிரீச்சரா.
பெயருக்கு ஏத்த மாதிரி இது பறக்குமா, இருட்டுல இதோட ரெக்கை ஜொலிக்குமா. மத்த சில டிஸ்கிரிப்ஷன் இவங்க கொடுத்தது என்னமோ அப்படியே பெட்ரோசோரோட அடையாளமா தான் இருந்துச்சு. ஏன் ஆப்பிரிக்கால கூட கொங்கோன்னு அழைக்கப்படுற ஒரு இடத்துல கொங்கோமுத்தா அப்படின்னு சொல்ற ஒரு பெட்ரோசோஸ் மாதிரியே ஒரு கிரீச்சர் பத்தி பார்த்ததா இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. கொங்கோமாத்தோ அப்படின்னா என்னன்னா வெறும் போட்டை தாக்குன ஒரு கிரீச்சரா, ஏன் மீனவர்கள் தாக்குன ஒரு கிரீச்சரா, இதுதான் இதோட அர்த்தம். ஏன் யூஎஸ்ல கூட நம்ம சொன்ன தண்டர்பேர்ட் பாக்குறதாவும் சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய பேர்ட் 15 ஃபீட்டுக்கு இருக்கிற ரெக்கை கொண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற 21st செஞ்சுரியில கூட இந்த கிரீச்சர் பத்தின வதந்திகள் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்படின்னா டைனோசர் காலத்துல வாழ்ந்த இந்த கிரீச்சர்லாம் அழியலையா? இந்நேரத்துக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய கொஸ்டின் எழுப்பியிருக்கோம். ஒருவேளை இந்த மாதிரியான கிரீச்சர்லாம் வாழ்ந்து வருதுன்னா அது ஏன் நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல? நமக்கு இருக்கிற அட்வான்ஸான டெக்னாலஜியை வச்சு இதை கண்டுபிடிக்க முடியாதா? இப்படிலாம் நம்ம யோசனைக்கு வரும். இது எல்லாத்துக்குமே ஒரு பதில் இருக்கு. ஓஷன்ல இருக்கிற 90% நம்ம கிட்ட இருக்கிற டெக்னாலஜி வச்சு என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. ஏன் நிறைய காடுகள், குகைகள், ஏரிகள், பனி பிரதேசத்துல நடக்கிற ஆச்சரியங்கள்லாம் என்ன என்னன்னு கூட நம்மளுக்கு தெரியல. நான் சொல்ற இந்த கிரீச்சர்ஸ்லாம் கூட ஒருவேளை வாழ்ந்துச்சுன்னா அதை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ரொம்ப ரேரா தான் வெளியே வந்திருக்கு. மிச்ச நேரம்லாம் எங்கேயோ பதுங்கியிருக்கு. இப்படி இவங்க பார்த்ததா சொல்ற எக்ஸ்டிங்டான கிரீச்சர்லாம் உண்மையா, இல்ல நான் அழிஞ்சு போன கிரீச்சர்ல மிச்சம் மீதி அமைதியா நம்ம உலகத்துல நம்ம கூட வாழ்ந்து வருதா? ஆனா ஒரு விஷயம் உண்மை, மர்மமான இந்த உலகத்துல மிஸ்திரிஸ் நிறைஞ்ச காடுகளுக்கும் கடலுக்கும் எது வேணாலும் உண்மையா ஆகலாம். இப்போ நீங்க சொல்லுங்க, எந்த கிரீச்சர் இன்னும் நம்ம உலகத்துல வாழ்றதா நம்புறீங்க? காமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.